Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் மனித உரிமைகளே மேலோங்க வேண்டும். எழுதியவர்கள் ஷரி எய்க்கன், மைக்கேல் லிங்க், அலெக்ஸ் நீவ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஷரி எய்க்கன் குயின்ஸ் பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தில் இணை பேராசிரியராக உள்ளார். சர்வதேச மனித உரிமைச் சட்டம், குடிவரவுச் சட்டம், போர்க்குற்றங்கள் என்பன அவரது துறை. மைக்கேல் லிங்க் ஓய்வு பெற்ற சட்ட பேராசிரியரும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதியில் மனித உரிமைகளுக்கான முன்னாள் ஐநா சிறப்பு அறிக்கையாளரும் ஆவார். அலெக்ஸ் நீவ் ஒட்டாவா பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்களுக்கான பட்ட மேற்படிப்பு துறையின் மூத்த ஆய்வாளர். அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் கனடாவின் முன்னாள் பொதுச் செயலாளராக நீண்டகாலம் பணிபுரிந்தவர். மனித உரிமைகளைப் பற்றி பேசுவதற்கும் விவாதிப்பதற்குமான நேரம் இதுவல்ல என்று கூறும் அனைவருக்கும் இதைவிட அவசியமான நேரம் இருந்ததில்லை என்று நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். இஸ்ரேலிலும் பாலஸ்தீனத்திலும் மனித உரிமைகளை பாதுகாப்பது பற்றி தீவிரமான விவாதம் எப்போதாவது நடக்க வேண்டுமானால் இதுவே அந்த நேரம். தெளிவான பார்வை கொண்ட மனித உரிமைகளை மையம் கொண்ட அணுகுமுறை எந்த கனடிய அரசாங்கத்தினதும் அடையாளமாக இருந்ததில்லை. கனடா இஸ்ரேலியர்களின் உரிமைகளுக்காக எப்போதும் உறுதியாக நின்றுள்ளது. ஆனால் பாலஸ்தீனியர்களின் உரிமைகள் பற்றி கனடிய அரசுகள் பெரும்பாலும் மௌனம் காத்தன. அவற்றின் நிலைப்பாடுகள் பலமுறை இரட்டைத்தன்மை பொருந்தியவையாக இருந்தன. இரட்டைத்தன்மை, ஹிப்போக்ரசி, மனித உரிமைகளுக்கு எதிரானது. அதை மாற்ற வேண்டும். இஸ்ரேலியர்களதும் பாலஸ்தீனியர்களதும் உரிமைகளை சமத்துவமாக சந்தேகத்துக்கு இடமின்றி பாதுகாப்பது என்பது கனடாவின் நிலைப்பாடாக வரையறுக்கப்பட வேண்டும். வெறுப்பும் வன்முறையும் நிறைந்த வாரமாக இது உள்ளது. ஒவ்வொரு மணி நேரமும் காசா மீதான இஸ்ரேலிய முற்றுகையின் விளைவுகள் ஆழமடைகின்றன. தாக்குதல்களில் வெளிப்படும் தீவிரம் முன்னெப்போதும் இல்லாத அளவு பாரியதாக உள்ளது. இஸ்ரேலில் ஹமாஸின் படுகொலைகள் நடந்த இடங்களிலிருந்து நோவா இசை விழா, கிஃபார் அசா கிபுட்ஸ், பேரி கிபுட்ஸ் ஆகிய சமூகங்களிலிருந்து வெளிவரும் தகவல்கள் அங்கு நடந்தேறிய பயங்கரத்தை சொல்கின்றன. அங்கிருந்து பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட இருநூற்றி இருபத்தி இரண்டு பேரின் அன்புக்குரியவர்களின் வேதனையையும் நாம் உணர்கிறோம்.
ஹமாஸின் தாக்குதல்களில் ஆயிரத்தி இருநூறு பேர் அளவில் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேலிய இராணுவம் காசாவில் இருபத்தி இரண்டாயிரம் குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியது. கிட்டத்தட்ட இருபதினாயிரம் பாலஸ்தீனியர்களை கொன்றது. அவர்களில் மூன்றில் ஒரு பங்கு குழந்தைகள். குறைந்தது ஐம்பதினாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். ஒன்று தசம் ஒன்று மில்லியன் மக்களுக்கு தமது இருப்பிடங்களை விட்டு வெளியேறச் சொல்லி எச்சரித்துள்ளது இஸ்ரேலிய அரசு. ஆனால் இவர்களுக்கோ உண்மையில் எங்கும் பாதுகாப்பான இடம் இல்லை. ஒரு மில்லியன் காசா மக்கள் இப்போது இடம்பெயர்ந்துள்ளதாக தகவல்கள் உள்ளன. மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் தூதுவர் அலுவலகத்தின் கூற்றுப்படி பூமியில் மிகவும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட ஒரு திறந்த வெளி சிறைச்சாலைதான் காசா. இதை நாங்கள் எழுதும் போது காசாவின் அல் அஹ்லி அராபி பாப்டிஸ்ட் மருத்துவமனையில் குண்டு வெடித்ததில் குறைந்தது முன்னூறு பேர் கொல்லப்பட்டதாக திகிலூட்டும் தகவல்கள் வருகின்றன. முன்னெப்போதும் இல்லாத வகையில் இந்த நெருக்கடி அடிப்படை மனித உரிமைகள், வாழ்க்கை, சுதந்திரம், சமத்துவம், பாதுகாப்பு ஆகியவற்றை அனைத்து தரப்பும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை எமக்கு வலியுறுத்துகிறது. ஆயினும் அந்த உரையாடலுக்கான இடம் இப்போது நச்சுத்துருவமாக மாறிவிட்டது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள், ஹமாஸ், ஆயுதமேந்திய ஏனைய பாலஸ்தீனிய குழுக்கள், அவர்களின் ஆதரவாளர்கள் அனைவரும் சர்வதேச மனிதாபிமான மனித உரிமைகள் சட்டங்களை கடுமையாக மீறியுள்ளனர் என்பது விவாதத்திற்கு அப்பாற்பட்டது. சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளான அம்னெஸ்டி இன்டர்நேஷனல், மனித உரிமைகள் கண்காணிப்பகம், பாலஸ்தீனிய இஸ்ரேலிய மனித உரிமை குழுக்கள், அல்ஹாக் பிஸ்ஸலாம், ஐநா மனித உரிமைகள் சிறப்பு அறிக்கையாளர்கள், சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கம் போன்றவற்றின் அறிக்கைகளில் இது தெளிவாகிறது. இதைப்போல எல்லைகளற்ற மருத்துவர் அமைப்பு, ஊடகவியலாளரை பாதுகாக்கும் அமைப்பு போன்ற எண்ணற்ற நிறுவனங்கள் விரிவான ஆவணங்களையும் அறிக்கைகளையும் இஸ்ரேலிய அரசின் தாக்குதல்கள் பற்றி வெளியிட்டுள்ளனர். இவற்றிலிருந்து நாம் பெற்றுக்கொள்வதென்ன? இஸ்ரேல் மீது கண்மூடித்தனமான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டமையும் பல ஆண்டுகளாக அங்கு நடந்த பயங்கர தாக்குதல்களும் போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்ற வகையில் அடங்கும். ஆனால் இஸ்ரேலின் பாதுகாப்பு என்பதை காரணமாக்கி பாலஸ்தீனியர்களை அடிபணியச் செய்வதை நியாயப்படுத்தலாம் என்ற எண்ணம் மிக பெரும் தவறாகும்.
இத்தகைய எண்ணம்தான் காசா, தெற்கு லெபனான் போன்ற இடங்களில் இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்கள், காசாவின் மீதான நீண்டகால முற்றுகை, முன்னெப்போதும் இல்லாத அளவு காசாவில் இடம்பெறும் அழித்தொழிப்பு, இஸ்ரேலிய அரசு எழுப்பிய முற்றுகைச் சுவரின் மனிதாபிமானமற்ற தாக்கம், ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசத்தில் சட்டவிரோதமாக கட்டி எழுப்பப்படும் இஸ்ரேலிய குடியேற்றங்களின் பெருக்கம் என்பவற்றில் பிரதிபலிக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய குற்றங்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கு எதிரான பாலஸ்தீன குற்றங்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக தண்டனைக்கு அப்பாற்பட்டவையாக இவையை கொள்ளும் இம்பியூனிட்டி போக்கே நீடிக்கிறது. பல தசாப்தங்களாக பாலஸ்தீனியர்களின் அடிப்படை உரிமைகளை புறக்கணிக்கும் இஸ்ரேலின் பாதுகாப்பு கொள்கை, ஆக்கிரமிப்பு படையாக இருக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பேரழிவை ஏற்படுத்தியிருப்பது தெளிவாக தெரிகிறது. பாரிய மனித உரிமை மீறல்கள் கொடூரமானவை, அநீதியானவை, சட்டத்துக்கு புறம்பானவை. இவை பாதுகாப்பின்மையையும் வன்முறையையும் மேலும் வளர்க்கின்றன. ஹமாஸ் தாக்குதலுக்கு எதிரான சாத்தியமான அனைத்து சட்டபூர்வமான நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் எடுக்க வேண்டும் என்பதும், எதிர்காலத்தில் இத்தகைய தாக்குதல்கள் தடுக்கப்பட வேண்டும் என்பதும் சரியே. ஆனால் காசாவின் எல்லைக்குள் வாழும் இரண்டு தசம் மூன்று மில்லியன் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான கொடிய கூட்டு தண்டனைகளை நடைமுறைப்படுத்துவதால் அல்ல, குண்டு வீச்சுகளும் இராணுவ தாக்குதல்களும் அல்ல இப்போதைய தேவை. துணிச்சலான மனித உரிமைகள் நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்துச் செல்லும் திட்டமும் உரையாடலுமே இப்போதைய தேவை. பாதுகாப்பான அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுக்குள் இருப்பதற்கான இஸ்ரேலின் உரிமையை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்கான முக்கியமான நேரம் இது. காசா முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இஸ்ரேலிய சிறைகளில் காலவரையின்றி தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனிய குழந்தைகளை விடுவிக்கவும் முக்கியமான நேரம் இது. இஸ்ரேலின் சட்டவிரோத குடியேற்றங்களை அகற்றுவதற்கும் ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கும் இதுவே சரியான நேரம். மத்திய கிழக்கிலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள பாலஸ்தீனியர்களும் யூதர்களும் தலைமுறை தலைமுறையாக உணரும் உளவடுக்களையும் துயர வரலாற்றையும் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதற்கான அவசியமான நேரம் இது. பாலஸ்தீனியர்களதும் இஸ்ரேலியர்களதும் உரிமைகள் சமத்துவம் கொண்டவை என்பதை ஏற்றுக்கொள்ளும் வகையில் கனடிய அரசு தனது கொள்கையில் மாற்றம் செய்ய வேண்டும். கூடவே போர் நிறுத்தம், பணைய கைதிகளை விடுவித்தல், உடனடி மனிதாபிமான உதவிகளை துரிதப்படுத்தல் என்பவற்றுக்காக கனடிய அரசு தீவிரமாக செயற்பட வேண்டும். வன்முறையும் ஒடுக்குமுறையும் பாதுகாப்பை தரா. நீதி மட்டுமே சமாதானத்துக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. மனித உரிமைகளுக்கு வாய்ப்பு கொடுப்போம். நன்றி.